வணக்கம். பைந்தமிழ் பகிரி இயம்புக இலக்கியம். நான் காந்தரூபி. எழுத்தாளர் அம்பை மொழிபெயர்த்த சந்தால் பழங்குடி இளம்பெண் ஒருத்தி தன் தகப்பனுக்கு எழுதிய கவிதை. அப்பா, உன் நாடுகளை விற்றுத்தான் நீ என்னை பார்க்க வர முடியும் என்ற தொலை தூரத்தில் என்னை கட்டி வைக்காதே. மனிதர்கள் வாழாமல் கடவுள்கள் மட்டும் வாழும் இடத்தில் மணம் ஏற்பாடு செய்யாதே. காடுகள், ஆறுகள், மலைகள் இல்லா ஊரில் செய்யாதே என் திருமணத்தை. நிச்சயமாக எண்ணங்களை விட வேகமாய் கார்கள் பறக்கும் இடத்தில், உயர் கட்டடங்களும் பெரிய கடைகளும் உள்ள இடத்தில் வேண்டாம். கோழி கூவி பொழுது புலராத முற்றமில்லாத வீட்டில், கொல்லைப்புறத்திலிருந்து சூரியன் மலைகளில் அஸ்தமிப்பதை பார்க்க முடியாத வீட்டில் மாப்பிள்ளை பார்க்காதே. இதுவரை ஒரு மரம் கூட நடாத, பயிர் ஊன்றாத, மற்றவர்களின் சுமையை தூக்காத, கை என்ற வார்த்தையை கூட எழுதத் தெரியாதவன் கையில் என்னை ஒப்படைக்காதே. எனக்கு திருமணம் செய்ய வேண்டுமென்றால் நீ காலையில் வந்து அஸ்தமன நேரத்தில் நடந்தே திரும்பக்கூடிய இடத்தில் திருமணம் செய்து வை. இங்கே நான் ஆற்றங்கரையில் அழுதால் அது அக்கரையில் உன் காதில் கேட்டு நீ வர வேண்டும்.